உண்மை வெல்லும் புதிய நேரத்தில் வரும் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
நான் தான் அசுர பூதம். உன் சக்தியை இறக்கி வைக்கிறேன்னு கேட்டியே, அப்ப உன் முன்னாடி அந்த பச்சை மரமா மாறி நின்னது நான் தான். அந்த விஷ முள்ளும் என்னோட மாய வேலைதான். கனக துர்கா, நீ காவல் தெய்வமா இருந்தாலும் இந்த திரிபூத வனங்கிறது எங்க கட்டுப்பாட்டுல இருக்கிற ஒரு வனம். உன்னோட சக்தி எல்லாம் என்கிட்ட வந்துருச்சு. இப்ப நீ எல்லா சக்தியும் இழந்த ஒரு சாதாரண மனுஷி. இனி எந்த ஒரு காரியத்தையும் உன்னால செய்ய முடியாது.
தாயி, இது என்ன சோதனை? என்னாலதான் உங்களுக்கு இந்த நிலைமை.
நல்புழலின்மை நதியின் பிழை அன்று விதியின் பிழை. அவதாரமாவே இருந்தாலும் விதியின் வலையில் சிக்கி மீளணுங்கிறது தான் வரலாறு. ஆனா அறத்தின்படி நடக்கிற யாருமே தோத்ததில்ல. இது மனுஷங்களுக்கு மட்டும் இல்ல, கடவுளுக்குமான நியதி.
தாயி, உங்களுக்கு உதவி செய்ய வந்து இப்படி உபத்திரத்துக்கு ஆளாயிட்டேனே.
கவலைப்படாத செம்பா, எல்லாமே நன்மைக்குதான்.
தாயி, இதோடு எப்படி இந்த பயணத்தை தொடர முடியும்?
தொடர்ந்துதான் ஆகணும். என் சன்னதியில நடக்க போற கும்பாபிஷேகத்துக்கு நாளை சூரிய உதயத்திற்கு முன்னால சிலைய கொண்டு போய் சேர்த்தாகணும். சேர்த்தே தீருவேன். இது என் தாய் ஆதி துர்கா மீது சத்தியம்.
அகிலா, எல்லாத்தையும் ஏத்திட்டானான்னு பாத்தியா?
ஆ, பாத்துட்டேன்.
அப்பா.
ஆ, வாடா வாடா. டேய், நான் சொன்ன மாதிரி வண்டியில உர மூட்டையோட பண மூட்டையை சேர்த்து வச்சிட்டல்ல?
ஆ, நீங்க சொன்ன மாதிரி வச்சிட்டோம்ப்பா. நீங்களே வந்து பாருங்க.
ஆ, வாங்க.
வாங்க சித்தி.